Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா சீம்பால் இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் இனிப்பு மாங்காய் தொக்கு பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to Geetha samayal. நம்ம வந்து இன்றைக்கி சீம்பால் செய்ய போகிறோம். அதுக்கு பாருங்கள், மாடு கன்று போட்டவுடனே இந்த பால் வந்து வரும். சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் அவ்வளோ ஆரோக்கியம். அவ்வளோ சின்ன பசங்க, நானே இது வரைக்கும் சாப்பிட்டது கிடையாது. கடையில் டி நகரில் இந்த திருவிழாலலாம் வைப்பாங்க பாருங்கள், அந்த மாரி தான் சாப்பிட்ருக்கேன். இந்த சீம்பால் நான் கா பால் வாங்குகிற இடத்துல சொல்லி வச்சுருந்தேன். அவங்க அரை லிட்ரு ஐம்பது ரூபான்னு கொடுத்தாங்க. அதை தான் செய்ப்பேன். எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டண்ட்டாக மாங்காய் ஊறுகாய் செய்கிறதுக்கு ஒன்றரை மாங்காய் வெட்டி வச்சுருக்கேன். மாங்காய் பச்சடி இனிப்பு செய்கிறதுக்கு ஒன்றரை மாங்காய் சின்ன சின்னதாக தோல் சீவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சீம்பால் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து அரை ஸ்பூன் மிளகு, ஒரு துண்டு சுக்கு, ஒரு நாலு ஏலக்காய் போட்டு, அதுக்கப்புறம் அரை லிட்டருக்கு ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. சுக்கு எதுக்கு சேர்க்குறோன்னா, சுக்கும் மிளகும் நிறைய பேருக்கு புதுசாக சாப்பிட்டா சளி பிடிக்கும். அதனால தான் ரெண்டு ஸ்பூனு, மூணு ஸ்பூனு, ஒரு நாலு ஸ்பூன் போட்டு இப்போ இதை நல்லா பொடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அரை லிட்ரு பால் எடுத்திருக்கேன். சிம்பால் நல்லா பாருங்கள், எல்லோ ஷேடாக நல்லா திக்காக இருக்கும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் பசும்பால் வாங்குறீங்கன்னா அங்கே சொல்லிவிடுங்க, அவங்க கன்று போட்டால் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து தருவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அரைச்சதை அதில் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நீங்கள் இதை வந்து நீங்கள் வடிகட்டுறதா இருந்தாலும் வடிகட்டிக்கலாம், இல்லையா அப்படியே மிக்ஸ் பண்ணி நம்ம வேக வச்சாலும் வேக வச்சுக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் இப்போ இருக்கட்டும். இப்போ இந்த சைடு சீம்பால் வேக வைக்கிறதுக்கு தண்ணி வந்து ஹீட் பண்ணிக்கலாம். சூடாகட்டும். நம்மளுக்கு ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும். எனக்கு எப்படா சாப்பிடுவேன்னு இருக்குது. இது வரைக்கும் நானே சாப்பிட்டதில்லை, என் பசங்களுக்கும் நான் இப்போ செஞ்சு கொடுக்க போகிறேன். அந்த அக்காவும் சொல்லியிருக்காங்க, இதை சாப்பிட்டு பார்த்துட்டு வேணும்னா சொல்லுங்கள், நான் திருப்பி எடுத்துகிட்டு வந்து தரேன்னு சொல்லியிருக்கேன். அதனால தான் நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சளி பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்டா. அதனால் மிளகு அரை ஸ்பூன், அதுக்கப்புறம் வந்து சுக்கு போட்டிருக்கோம். ஃப்ளேவருக்கு கவுச்சி வாசனை அடிக்கும், அதனால் ஃப்ளேவருக்கு வந்து ஏலக்காய் போட்டிருக்கோம். இப்போ தண்ணி சூடு சூடாகிற வரைக்கும் இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு வடிகட்டாமல் சேர்த்துக்கலாமா அப்படியே சேர்த்துக்கலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். அப்படியே சேர்த்துடலாம், வடிகட்ட தேவை கிடையாது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வடிகட்டிக்கோங்க, நான் இப்படியே சேர்க்கலான்னு இருக்கேன். அப்போ தான் வந்து அந்த ஃப்ளேவர், ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்றோமா, கொஞ்சம் வந்து ஃப்ளேவர் வந்து தூக்கலாக இருந்தால் தான் சாப்பிட முடியும். அதுக்கு தான் இப்போ தண்ணி ஹீட் ஆகட்டும். இப்போ நம்ம வந்து இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் பண்ண போகிறோம், இனிப்பு மாங்காய் பண்ண போகிறோம், மாங்காய் பச்சடி. அதுக்கு ரெண்டுத்துக்குமே எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டரை ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம். அரைக்கும் போது நம்ம பார்த்து கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கணும். இப்போ வந்து ரெண்டுத்தையும் மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். நான் மொ மொத்தம் வந்து மூணு மாங்காய் எடுத்திருக்கேன். மூணு மாங்காயில் ஒன்றரை மாங்காய் இனிப்புக்கும் காரத்துக்கு ஒன்றரை மாங்காய் எடுத்திருக்கேன். என்ன மாரி என் சின்ன பிள்ளைக்கு மாங்காய்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதேமாரி சீம்பால்னால் ரொம்ப பிடிக்கும். டி நகருக்கெலாம் போனோன்னு வச்சுக்கோங்க, அம்மா வாங்கி ஒரு பீஸே வந்து பத்து ரூபா இருபது ரூபான்னு. போன வாரம் கூட போனோம், சின்ன பீஸ் தாங்க பதினஞ்சு ரூபா. அது வாய்க்கும் பத்தலை, சாப்பிட்ட மாதிரியே இல்லை. நான் பசும்பால் வாங்குகிற இடத்துல ஆல்ரெடி சொல்லியே வச்சுருந்தேன், எனக்கு சீம்பால் கிடச்சா கொடுங்கன்ட்டு. அதனால் அந்த அக்கா எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அரை லிட்ரு ஐம்பது ரூபான்ட்டு. செஞ்சு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா வேணும்னா சொல்லுங்கள், எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம செஞ்சு சாப்பிட்டுட்டு நல்லா இருந்துச்சுன்னா பிடிச்சிருந்ததுன்னா வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம ரெடிமேடாக அந்த வெ வெளியே விற்கிறாங்கல்ல, அந்தமாரி தான் வாங்கி சாப்பிட்ருக்கோம். இந்தமாரி நான் சாப்பிட்டதை நானும் சாப்பிட்டதில்ல, என் பசங்க இன்னும் சுத்தமாக சாப்பிட்டது கிடையாது. அதனால தான் அரை லிட்ரு ஃபஸ்ட்டு அரை லிட்டரில் நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்லான்ட்டு. நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க.
பாருங்கள், நல்லா பட்டு பட்டு பட்டுன்னு பொரியுது. நல்லா மணமும் வந்துருச்சு. இதை ஒரு தட்டில் ஆற வச்சுட்டு பொடி பண்ணிக்கலாம். இப்போ நான் அதை ஆற வச்சுட்டேன். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் வந்து ஒரு எழுபத்தஞ்சி கிராம் ஊற்றிக்கலாம். ஒன்றரை கிலோ மாங்காய் மூணு தான் நின்றுச்சு. அதில் பாதி பாதி நம்ம சேர்த்துருக்கோம். மாங்காவை பார்த்தோன்னே ஜாலி ஜாலின்ட்டு என் சின்ன பிள்ளை குதிச்சுட்டு போகுது. இனிப்பும் வேணுமா ஊறுகாவும் வேணுமா, அதனால் அவருக்கு என்ன பெரிய விஷயமா, அதனால் செஞ்சு கொடுத்துடலான்ட்டு அதனால தான் செய்கிறேன். வந்து எண்ணெய் வந்து பாதி காஞ்சோடனே ஒரு முக்கால் ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. ஸ்டவ்வை நல்லா ஸ்லோ பண்ணிக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு கை கருவேப்பிலை போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு வெறும் மிளகாத்தூள் ஒரு நாலு ஸ்பூன் போட்டு கலந்துக்கலாம். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நான் சால்ட்டு தான் சேர்க்க போகிறேன். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் உப்பு. அதுக்கப்புறம் வந்து பெருங்காயம் வந்து தூள் தான் சேர்க்க போகிறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். இது வந்து நான் ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மாங்காவை சேர்த்துக்கலாம். செம்ம காரமாக இருக்குது, மணமும் சூப்பராக இருக்குது. இப்படி ட்ரையாக இருக்கிற மாரி தான் இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு மாங்காவை வேக வச்சு எடுத்துக்கணும். நீங்கள் வச்சு சாப்பிட்ற மாரி இருந்தால் எண்ணெய் இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து காலி ஆகிடும், இருந்தாலும் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய். லாஸ்ட்டில் ஃபினிஷிங்கில் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு தான் வரும்.
சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளேயே நம்ம அதை பவுட்ரு பண்ணிவிட்டு வந்துடலாம். மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் மாங்காவை போட்டு வச்சுருந்தோம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம அரைச்ச பவுட்ரை சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் காரமும் அந்த புளிப்பும் பேலன்ஸ் பண்ண நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டுக்க போகிறேன். அரைச்ச பவுட்ரில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் மட்டும் எடுத்து வச்சுட்டு மொத்தத்தையும் போட போகிறேன். அந்த இனிப்பு செய்ய போகிறோம்ல மாங்காய் பச்சடி, அதுக்கு ஏன்னா கசப்பு வரும், அதனால் கொஞ்சமாக வெந்தயம் திட்டமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மாங்காய் ஊறுகாய்க்கு தான் நம்ம அதிகமாக சேர்த்துருக்கோம் அந்த பவுட்ரு. மொத்தம் வந்து ரெண்டரை ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்தோம். அதில் பாருங்கள், ஒரு இவ்வளோ தான் எடுத்து வச்சுருக்கேன் இனிப்புக்கு. இதை இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். மாங்காய் வந்து ரொம்ப வேகக்கூடாது. இப்போ இந்த எண்ணெயிலே நல்லா ஊறும். இப்போ நம்மளுக்கு இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கஞ்சிக்கு வச்சு சாப்பிட்லாம். மெயின் வந்து இப்போ நீர் ஆகாரத்துக்கு டெய்லியுமே வந்து சாதம் வடிக்கிறீங்களா, ஒரு கிளாஸ் கஞ்சி எடுத்து வச்சு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு கை சோறு போட்டு கல்லுப்பு கொஞ்சமாக போட்டு மூடி வச்சுருங்க. நாளைக்கு எடுத்து நீங்கள் தயிர் ஊற்றி குடிங்க. தயிர் ஊற்றாமையே குடித்தா கூட புளிப்பு சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் டெய்லியுமே இப்போ அதை தான் செய்கிறேன். வெயில் காலம் வந்துச்சுன்னா எங்கள் அம்மா வீட்லேயே அதை தான் எங்கள் அம்மா எங்கள் அப்பா கொடுப்பாங்க. இப்போ வந்து பாருங்கள், சிம்மில் வச்சுருந்தேன், தட்டு போட்டு மூடிக்கோங்க. சீம்பால் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்துருச்சு, கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பிறகு உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். நம்மளுக்கு ஊறுகாவும் இன்ஸ்டன்ட் ஊறுகாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இனிப்பு பச்சடி தான் செய்ய போகிறோம், மாங்காய் பச்சடி. இதை மூடி வைக்கக்கூடாது. இதுக்கப்புறம் இதை நம்ம ஆற வச்சிடலாம். இதுவும் ஆறட்டும். இப்போ மாங்காய் ஊறுகாவும் ஆறுது, சீம்பாலும் ஆறுது. அந்த கேப்பில் மாங்காய் பச்சடி செஞ்சிடலாம். ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது மெயினாக நல்லெண்ணெயில தான் செய்வாங்க. அதேமாரி கடுகும் வெந்தயமும் வறுத்து போட்டு தான் செய்யணும். ஏன்னா மாங்காய் வந்து சூடு இல்லை, அதனால் இப்போ வந்து ஹீட் ஆகட்டும். அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம். அதுலேயே நாலு மிளகு இருந்திருக்கு போல இருக்கு, அப்படியே சேர்ந்துருச்சு. சரி பரவாயில்ல விடுங்க.
ரெண்டு காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் கருவேப்பிலை. பாருங்கள், தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அந்த தேங்காயெல்லாம் சீவோமே, கேரட்டு தேங்காய், அதில் கூட சீவிக்கலாம். நல்லா நைஸாக அல்வா மாரி கூட வரும் அது. அந்த மாரி இருந்தால் இதுக்கு மாங்காய் வந்து நல்லா குலைவாக வேகணும். முக்கால் பதம் வெந்தால் கூட போதும். வெல்லம் சேர்த்துக்கலாம், சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நான் பசங்க சாப்பிட்றனால இனிப்பு வந்து ஜாஸ்தியாக தான் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாதி தான் ஆறி இருக்குது, ஆனால் பசங்க எனக்கு வெட்டி கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதனால் சைடில் நைஃபை நைஸாக விட்டுட்டு இப்போ பாருங்கள், எடுத்தாச்சு. சூப்பராக இருக்குங்க. ஃப்ளேவருக்கு ஏலக்காய், அதுக்கப்புறம் சுக்கு, நாட்டு சர்க்கரைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அந்த கவுச்சி வாசனையும் எடுக்கலை. சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. காரம், இனிப்பு, ஃப்ளேவர் செம்மையாக இருக்குது. இப்போ பசங்களுக்கு கட் பண்ணி கொடுத்துடலாம். கண்டிப்பாக நீங்களும் கிடச்சிதுன்னா பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். இது கிடைக்காது, கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். கிடைக்கிறப்ப கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. மாங்காய் பாருங்கள், நல்லா குழஞ்சிருச்சு. நான் வந்து ஒரு இரநூறு கிராம் வெல்லம் சேர்த்துக்கிறேன். கல் இல்லாத வெல்லமாக சேர்த்துக்கோங்க. அப்படி இருந்தால் கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இனிப்பு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு காரத்துக்கு வெறும் மிளகாத்தூள், காஞ்ச மிளகாய் போட்டிருக்கோம், ஒரு கால் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க.
வெல்லம் போட்டோன்னே நல்லா மெல்ட் ஆகிடுச்சு பாருங்கள். அப்படியே சிம்மிலேயே வச்சு மூடி வச்சுடுங்க. வெல்லமும் கரையட்டும், அந்த மிளகாத்தூளோட ஃப்ளேவரும் போட்டோம். லாஸ்ட்டாக ஃபினிஷிங்கில் கடுகும் வெந்தயமும் வறுத்து ஒரு ஸ்பூன் வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல அது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெல்லம் வெல்லத்துக்கும் புளிப்புக்கும் காரத்துக்கும் செம்ம வாசனை. சூப்பராக வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இனிப்பு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பவுட்ரு பண்ண கடுகு வெந்தயத்தூள் அதை சேர்த்து ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. என் பசங்க இது வந்து தோசைக்கு தோசையில் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிடுவானுங்க, சப்பாத்திக்கு ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப பிடிக்கும். ஜாம் மாரி இருக்கும். ரசம் சாதத்துக்கு சாம்பார் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். ஆற ஆற வந்து திக்காயிடும். இங்கே பாருங்கள், இப்போ ஆஃப் பண்ணிடலாம். நான் எல்லாத்தையும் உங்களுக்கு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு காட்டுறேன். நம்ம சூப்பராக சீம்பால் செஞ்சோம். அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் செஞ்சோம். அப்புறம் வந்து இனிப்பில் மாங்காய் பச்சடி செஞ்சோம். மாங்காய் துண்டு உப்புலையும் போட்டு வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.